சந்தியாராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவராமன் ரகுராம கூட்டிட்டு பஞ்சாயத்துக்கு போறாங்க. ஏதோ முக்கியமான விஷயம்னு வர சொன்னீங்களாமே, என்ன விஷயம்னு ரகுராம் கேட்குறாங்க. ஆமாங்க ஐயா, இன்ஸ்பெக்டர் ஐயா தான் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் ஊர்க்காரர் எல்லாரும் கூடியிருக்கோங்கிறாங்க ஊர்க்காரங்க. அப்பா கார்த்தி காணாத போன விஷயத்துல எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு, ஒரு இடத்த அதை சோதனை பண்ணணும், அதனால தான் ஊர்க்காரங்க எல்லாத்தையும் வர சொல்லி அந்த இடத்த சோதனை பண்ணலான்னு இருக்கேன்னு சொல்றாங்க குருபரன். சோதனை பண்றதுக்கு எதுக்கு பஞ்சாயத்து ஊர்க்காரங்களையும் கூப்பிட்டுருக்கேன்னு கேட்குறாங்க ரகுராம். புவனேஸ்வரி வீட்டுக்கு பின்னாடி தானே நம்ம தண்ணி டேங்க் கட்டுறதா முடிவு பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் அது வேண்டான்னு முடிவாயிடுச்சு. அதே இடத்த தான் மறுபடியும் தோண்டி பார்க்கணும்னு குருபரன் சொல்றாங்க. அந்த இடத்துல தான் அம்மன் சிலையை கண்டெடுத்தோம், திரும்பவும் அந்த இடத்த தோண்ட வேணாம்னு தான் நாங்கள் முடிவு பண்ணி அந்த இடத்த விட்டுட்டு வந்துட்டோம்னு சொல்றாங்க ஊர்க்காரங்க. அதனால தான் எனக்கு டவுட் இருக்கு, அதனால தான் அந்த இடத்த நான் தோண்டியே ஆகணும்னு நினைக்கிறேங்கிறாங்க குருபரன். இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றீங்க, அப்ப எங்க கார்த்தியை கொன்னு அந்த இடத்துல தான் புதைச்சிட்டாங்களான்னு புவனேஸ்வரி பதட்டப்படுறாங்க. அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பில்லை, இது சின்ன சந்தேகம் தான், வேற எதுவும் காரணம் கிடையாதுங்கிறாங்க குருபரன்.
ஆமா.
அந்த இடத்துல தான் உனக்கு சந்தேகம் வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்கறாங்க. ஆமா, அந்த சாமி சிலையை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் யாரோ புதைச்சிருக்காங்க, அந்த இடத்த தோண்டக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தான் இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்காங்க. மறுபடியும் அந்த இடத்த தோண்டி பார்க்கறதுக்கு நான் கோர்ட்ல ஆர்டர் வாங்கணும், அதுக்காகத்தான் இப்போ பஞ்சாயத்துல உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ஆர்டர் வாங்கிட்டு அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கலாம்னு நினைக்கிறாங்க குருபரன். அந்த இடத்துல சாமி கிடைச்சதுனால அது சாமியோட இடம், சாமியை சந்தேகப்பட்டு நம்ம அதை தோண்டணும்னா அது தெய்வ குத்தமாயிரும், ஊருக்குள்ள வேற ஏதாவது கெடுதல் நடந்துரும் ஐயா, நீங்க இப்படி நம்பிக்கிட்டு இருக்கிறது குற்றவாளிக்கு ஆதரவா இருக்குதுங்கிறாங்க குருபரன். என்ன இந்த ஆள் இப்படி சொல்லிட்டு இருக்கான், ஒருவேளை கார்த்தி அந்த இடத்துல தான் புதைச்சிருப்பாங்களா அப்படின்னு மகாலிங்கத்துக்கு சந்தேகமும் யோசனையாவும் இருக்கு. என்ன சார் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, எங்க கார்த்தி காணாத போனதுக்கு ஒருவேளை எங்க கார்த்தியை யாராவது ஏதாவது பண்ணி அந்த இடத்துல புதைச்சிருப்பாங்களா அப்படின்னு கேக்குறாங்க புவனேஸ்வரியும் பரமேசும். அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை, ஒருவேளை கார்த்தி காணாம போயிருக்கலாம், இல்லாத வெளியில எங்கேயாவது இருந்து கூட வரலாம், சந்தேகம் தான், சந்தேகத்தை தெளிவுபடுத்துறதுக்கு தான் அந்த இடத்த நான் தோண்டி பார்க்கணும்னு சொல்றேன், உங்களோட ஒத்துழைப்பும் ஆதரவும் வேணும்னு குருபரன் கேக்குறாங்க.
ஒரு அதுக்கு
ஐயா நீங்க என்ன சொல்றீங்கன்னு ரகுராம் கேக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் அவங்க கடமையை செய்யறதுக்கு தான் கேக்குறாங்க, காணாத போன கார்த்தியை கண்டுபிடிக்கிறது முக்கியம், அவங்க தோண்டி பார்க்கட்டும்னு ரகுராம் சொல்லிடுறாங்க.
அந்த இடத்த
பசுபதி ஐயா நீங்க என்ன சொல்றீங்கிறாங்க. என் பையன் காணாத போயிட்டான்னு தான் நான் நினைச்சேன், ஆனா இப்போ அந்த இடத்த தோண்டி பார்க்கறதுக்கு என்கிட்டயே அனுமதி கேட்குறீங்களே, இது எல்லாம் என் தலையெழுத்து, சரி தோண்டி பாருங்கன்னு பசுபதி சொல்லிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் ஐயா தெய்வம் இருந்த இடத்த நீங்க தோண்டி பார்க்கறேன்னு சொல்றீங்க, அதனால எந்த ஒரு கெடுதலும் நடந்துடக்கூடாது, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சிறு பூஜை போட்டுடலான்னு கேட்கறாங்க ஊர்க்காரங்க. உங்க நம்பிக்கைக்காக பூஜையை போடுங்க, நான் தோன்ற வேலையை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு குருபரன் அங்கிருந்து போறாங்க. மகாலிங்க யோசிக்கிறாங்க, அந்த கார்த்தியை கொண்டது நம்ம தான், ஆனா இந்த குருபரன் ஏன் அந்த இடத்த தோண்டி பார்க்கணும்னு சந்தேகப்படுறான், ஒருவேளை ஜானகியும் மாயாவும் அந்த இடத்துல இது கொண்டு புதைச்சிருப்பாங்களா, ஒண்ணுமே புரியலையே, என்ன நடக்குதுன்னு நம்மளும் எதுவும் தெரியாத மாதிரி இருந்து பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க மகாலிங்கம். நீங்க ரெண்டு பேரும் ஒன்றும் பயப்படாதீங்க, கார்த்திக் தம்பிக்கு எதுவும் ஆயிருக்காது, அந்த ஆள் என்னமோ அவன் வேலையை பார்க்கணுங்கிறதுக்காக எல்லார் முன்னாடியும் இப்படி பண்ணிட்டு இருக்கான், நீங்க சொல்றது எனக்கு ஒரு விதத்துல ஆறுதலா இருக்குதுங்கிறாங்க புவனேஸ்வரி. நிச்சயமா கார்த்திக் தம்பி கண்டிப்பா நம்மளுக்கு கிடைச்சிருவார், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க மகாலிங்கம்.
அண்ணே
நீங்களும் அப்படியெல்லாம் எதுவும் பயப்படாதீங்க, கார்த்திக் கண்டிப்பா நம்ம கிட்ட வந்துருவான், வாங்க போலான்னு சொல்லி புவனேஸ்வரியும் பசுவதியும் அங்கிருந்து போறாங்க. கதிர் முதுகு வலியோடு துடிக்கிறாங்க. அங்க ஜானகி வெந்நீர் எடுத்துக்கிட்டு வர்றாங்க. நீ திரும்பி படு, முதுகு வலிக்குதுன்னு சொன்னியல்ல, வீக்கம் இருக்குடா, வீக்கம் குறையணும்னா ஏதோ வெந்த நீல ஒத்தடம் கொடுக்கணும் படுங்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் அத்தை விடுங்கிறாங்க. அட நீ சும்மா படுறா, நான் ஒத்தடம் கொடுக்குறேங்கிறாங்க ஜானகி. ஜானகி ஒத்தடம் கொடுக்கும்போது மாயா கூப்பிடுறாங்க, பெருமா இங்க வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன மாயா, நான் கதிருக்கு ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்கேன், அப்புறம் வர இறங்குறாங்க. இல்ல பெருமா நீங்க அர்ஜென்ட்டா வந்தே ஆகணும் வாங்கன்னு கூப்பிடவும் ஜானகி வெளியில வராங்க. அந்த இடத்துக்கும் தனாவும் வந்து நிக்கிறாங்க.
தனா
கதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கமா ஜானகியை கூப்பிட்ட மாயா, என்ன பெருமா கதிர்க்கு ஒத்தடம் கொடுக்கறதுக்கு தான் அவன் ஒய்ஃப் தனா இருக்கல்ல, தனாவா தனாவா ஒத்தடம் கொடுக்க போறா அப்படின்னு ஜானகி கேட்கறாங்க.
யாரு
அடா ஆமா பெரியமா, தனாவுக்கு தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சு அவ கோவமெல்லாம் போயிருச்சுல்ல, கதிர் மேல இருந்த கோவமெல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கதிர் மேல காதலும் பரிதாபமும் ஏற்பட்டிருக்கு. அவ பார்வையில தெரியுது, நீங்க வேணாலும் எட்டி பாருங்கிறாங்க மாயா. மாயா அப்படியா சொல்ற அப்படின்னு ஜானகி ஆர்வமா பாக்குறாங்க. கதிர் திரும்பாம படுத்திருக்காங்க. தனா தான் ஒத்தடம் கொடுக்குறாங்க. அத்தை வலிக்குது வேண்டாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறாங்க. தனா ஒத்தடம் கொடுக்கறத பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க கதிர். தனா நீயாங்கிறாங்க. ஆமா அம்மா ஏதோ வேலையை போயிட்டாங்க போல இருக்கு, அவங்கள பார்த்தேன் இது வரைக்கும் காணா, தண்ணி சூடு ஆறிடும் போல இருக்கு, அதனாலதான் உனக்கு ஒத்தடம் கொடுக்குறேங்கிறாங்க.
பரவாயில்ல
பரவாயில்ல தனா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்கிறாங்க. இல்ல இருக்கட்டும், நீங்க படுத்துக்கோங்க, நான் ஒத்தடம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க தனா. இந்த பக்கமா ஜானகியும் மாயாவும் பேசிக்கிறாங்க. ஆமா மாயா, நீ சொன்ன மாதிரியே தனா கிட்ட ஒரு மாற்றம் தெரியுது. தனா அவ தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா, இனிமே கதிரை அவ மனசார ஏத்துக்குவா பெரியமாங்கிறாங்க மாயா. ஆமா இப்பதான் எனக்கு மனசுக்கு திருப்தியாவும் நிம்மதியாவும் இருக்குதுங்கிறாங்க ஜானகி.
ஜானகி
தனாவும் உங்க ரெண்டு பேர்த்தையும் ஏத்துக்கிட்டா, இதுக்கப்புறமா உங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையும் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். என் பொண்ணுங்களோட வாழ்க்கை திருப்தியாவும் நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கணும், எனக்கு அதுதான் வேணுங்கிறாங்க ஜானகி.
பெரும்
பெரியமா நீங்க நினைச்ச மாதிரியே இந்த குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரியாகி எல்லாரும் சந்தோஷமா ஒரே குடும்பமா இருக்கத்தான் போறோம் பெரியமா. நீங்க வேணாலும் பாருங்க, எல்லாம் கூடிய சீக்கிரம் நல்லதாவே நடக்குங்கிறாங்க மாயா. புவனேஸ்வரி பசுபதி பேசிக்கிறாங்க. புவனா, இந்த ஆள் ஏதோ தடயத்தை தேடுறதுக்கு தான் தோன்றான்னு நினைச்சேன், ஆனா கார்த்தியோட உடல் இருக்குமான்னு தோன்றான்னு நினைக்கும் போது எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க பசுபதி. அண்ணே நீங்க பயப்படாதீங்க, அப்படியெல்லாம் எதுவும் தப்பா இருக்காது, நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்றாங்க புவனேஸ்வரி.
அப்
இல்லையே பஞ்சாயத்துல வச்சுதான் அந்த ஆள் எல்லாத்துக்கும் முன்னாடியும் தோன்றேன்னு சொல்லியிருக்கானே. அண்ணே தோன்றேன்னு சொன்னது நம்ம இடத்துல, ஆனா கதிர் ஊரை விட்டு ஒன்னும் ஓடலையே, அவன் இன்னும் அவன் வீட்டுல தானே இருக்கான். எனக்கு அப்பவே சந்தேகம் வந்தது, நம்ம இடத்துல தோண்டும் போது அந்த இடத்துல சிலை இருந்தது. உங்களுக்கு சந்தேகம் வந்தது, அப்படி என்ன சந்தேகம்னு மகாலிங்கம் கேக்குறாங்க. ஆமா சிலை அந்த இடத்துல தான் இருந்ததா, இல்ல வேற யாராவது கொண்டு வந்து புதைச்சு வச்சிருப்பாங்களா? அப்படி ஒரு வேளை அந்த இடத்த தோண்டக்கூடாதுன்னு யாரோ அந்த சிலையை புதைச்சு வச்சிருக்காங்க, இன்ஸ்பெக்டருக்கு அதனாலதான் சந்தேகம் வந்திருக்கு. எனக்கும் பயமா தான் இருக்குதுன்னு புவனேஸ்வரி சொல்றாங்க. ஆமாமா கார்த்தியை யாராவது கொண்டு அந்த இடத்துல புதைச்சிருப்பாங்களோன்னு எனக்கும் டவுட்டாவே இருக்குதுங்கிறாங்க பசுபதி. பசுபதி அப்ப என் பையன் செத்துட்டான்னு சொல்ல வரியாங்கிறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க ஐயா, ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேங்கிறாங்க மகாலிங்கம். யோ மகாலிங்கம், பேச்சுக்கு கூட அப்படி சொல்லாத, என் பையனை யாரோ எனக்கு தெரியாம மறைச்சு வச்சிருக்காங்க, அதுதான் உண்மை. அவன் எங்கேயோ உயிரோடு இருக்கான்னு என் மனசுக்கு படுது.
அண்ணே
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, அந்த கதிர் தான் நம்ம கிட்ட ஏதோ விளையாடிட்டு இருக்கான். ஆனா கார்த்திக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிருக்கட்டும், அப்புறம் அந்த குடும்பத்தை நான் சும்மாவே விட மாட்டேன்னு. நீங்க கரெக்டா சொன்னீங்க, மொத்த குடும்பமும் சேர்ந்து இதுல சம்மந்தப்பட்டிருப்பாங்க. குறிப்பா அந்த மாயா தான் அந்த கதிரை தூண்டி விட்டு கார்த்தியை ஏதாவது பண்ணிருப்பான்னு மகாலிங்கம் உறுதியா சொல்றாங்க. அந்த இடத்த தோண்டட்டும், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாக்கலாங்கிறாங்க புவனேஸ்வரி. ரகுராம் சிவராமன் வீட்டுல எல்லாத்தையும் கூப்பிட்டு நாங்க புவனேஸ்வரி வீட்டுக்கு போறோங்கிறாங்க. அங்க எதுக்கு போறீங்கன்னு கேக்குறாங்க பாட்டி. குருபரன் இன்ஸ்பெக்டருக்கு சந்தேகம் வந்திருக்கு, அந்த பண்ண வீட்டுக்கு பின்னாடி தான் அன்னைக்கு ஏதோ தோண்டி பார்த்தாங்கல்ல, அந்த இடத்துல அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்து திரும்பவும் அந்த இடத்த தோண்டி பார்க்கணும்னு சொல்றாங்க. ஒருவேளை அந்த கார்த்தி காணாம போயிட்டான்ல, அவனுக்கு இது அந்த இடத்துல புதைச்சு வச்சிருப்பாங்களோன்னு குருபரனுக்கு சந்தேகம் வந்ததா இப்ப திரும்பவும் அந்த இடத்த தோண்டி பார்க்கணும்னு சொல்றாங்கன்னு சிவராமன் சொல்றாங்க. இதை கேட்டதும் நம்ம ஜானகிக்கும் மாயாவுக்கும் அப்படியே தூக்கி வாரி போடுது. ஐயோ அப்படின்னா அந்த பையனை யாராவது கொன்னு இருப்பாங்களான்னு பார்வதி கேக்குறாங்க. அப்படியெல்லாம் இல்ல, பையனை யாராவது கொன்னு இருப்பாங்களோன்னு இன்ஸ்பெக்டருக்கு ஒரு சின்ன சந்தேகம், அவ்வளவுதான்.
அந்த
அப்படி கேது யாராவது ஏதாவது பண்ணி புதைச்சிருந்தாங்கன்னா நம்ம குடும்பத்தோட மானம் தான் போகும். இதோ இவளை தான் முதல்ல சந்தேகப்படுவாங்க.
அவ
அவனையெல்லாம் நான் எதுவுமே பண்ணலன்னு கதிர் சொல்றாங்க. ஆமா உன்னை பார்த்தா எங்களுக்கே சந்தேகம் வருது, போலீஸ் மட்டும் உன்னை எப்படி சும்மா விடுவாங்கன்னு கேக்குறாங்க பார்வதி. அந்த இடத்த தோண்டி பார்க்கட்டும் என்னதான் சொல்றாங்கன்னு நாங்களும் போய் பாக்குறோம்னு சிவராமனும் ரகுராமனும் அங்கிருந்து கிளம்புறாங்க.
அம்மாதி
போகும்போதே ரகுராமுக்கு கால் தட்டுது.
ஐயோ என்னப்பா இது, போகும்போதே சகனமே சரியில்லையே, கால் தட்டுதே. ஜானகி தண்ணி கொண்டு வந்து கொடு, நீ தண்ணி குடிச்சிட்டு போப்பா. ஜானகி உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், முதல்ல ரகுராமுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடு, என்ன யோசனையாவே இருக்கே அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் ஜானகி போய் தண்ணி மோந்து கொண்டு வந்து ரகுராம் கிட்ட கொடுக்குறாங்க. இந்தப்பா தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு போ, எல்லாம் சரியாயிடுங்கிறாங்க. சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன்ட்டு ரகுராம் போறாங்க. ஜானகி பயந்துகிட்டு பதட்டத்தோடு இருக்காங்க. மாயா போய் பெரியமா நீங்க பயப்படாதீங்க பெரியமாங்கிறாங்க. எப்படி மாயா பயப்படாம இருக்க முடியும், அந்த இடத்த தோண்டுனாங்கன்னா நிச்சயமா அந்த கார்த்தியோட மேல வந்துடும். பெரியமா அப்படியெல்லாம் இருக்காது, ஏதோ ஒரு சந்தேகத்தால் தான் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க மாயா. இல்ல இல்ல அந்த மண்ணை தோண்டுனாங்கன்னாவே கார்த்தியோட உடல் மேல வந்துரும். ஏதோ இப்பதான் தனா கதிரை நல்லா புரிஞ்சுக்கிட்டா, இனிமே அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு மொத்தம் சந்தோஷமா போயிருச்சு. இப்போ உண்மை தெரிய வந்ததுன்னா நிச்சயமா அவங்க பெரியப்பாவுக்கு தான் அவமானமா இருக்கும். பெரியமா நீங்க பயப்படாதீங்க, அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு நான் போய் பார்த்துட்டு வரேன், நீங்க யார்கிட்டயும் எதுவும் பேசாதீங்க, நீங்க எப்பவும் போல ஜகஜமா இருங்க பெரியமா, பயப்படாதீங்க பெரியமா, நான் போயிட்டு வந்துடுறேன்னு மாயா அந்த இடத்துக்கு போறாங்க. இங்க புவனேஸ்வரி, பசுவதி இவங்க எல்லாரும் அந்த குழியை சுத்தி வட்டமா நிக்கிறாங்க. கார்த்திக்கு ஏதாவது ஆயிருக்குமோன்னு பயமா இருக்குதுன்னு பசுவதி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த குழியை தோண்டி பாக்குறதுக்காக குருபரன் இன்ஸ்பெக்டரும் ஊர்க்காரங்க எல்லாரும் நிக்கிறாங்க. தோன்றதுக்காக ஒரு ரெண்டு நபர் வந்திருக்காங்க.
ரெண்டு
கூலியால விட்டு அந்த குழியை தோண்ட சொல்றாங்க. அந்த இடத்துல தோண்டுங்கன்னு குருபரன் சொல்லவும் அவங்களும் கடப்பார் போட்டு தோண்டிக்கிட்டு இருக்காங்க. மாயா ஒரு ஓரமா வந்து ஒளிஞ்சு நின்று பாத்துக்கிட்டு இருக்காங்க. தோண்டும் போது அழுவுன வாசம் வருது. எல்லாரும் மூக்குல கை வைக்கிறாங்க. ஜானகி வீட்டுல இருந்த காயெல்லாம் தீய வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்தது, என்ன ஜானகி காயெல்லாம் தீயிட்டு பாரு, அடுப்பு முதல்ல ஆஃப் பண்ணு, அந்த கார்த்தியை பத்தி தான் யோசிக்கிறியா ஜானகி, அது விஷயமா தானே ரகுராம் போயிருக்கான், நீ அதை பத்தியெல்லாம் கவலைப்படாத, நீ முதல்ல வேலையை பாருன்னு சொல்லிட்டு பாட்டி அங்கிருந்து போறாங்க. இங்க குழியை தோண்டின பக்கம் அங்க ஒரு உடல் கிடக்குது. இதை பார்த்ததும் ஐயோ இது கார்த்தி சட்டுதான்னு பசுபதி அழுக ஆரம்பிக்கிறாங்க.
சார்.
அழுகி போனதுனால முகம் அடையாளம் தெரியலைங்கிறாங்க. பசுபதியும் புவனேஸ்வரியும் இது கார்த்தியே தான் அப்படின்னு சொல்லி அழலன்னு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கமா மாயா ஓடி வந்ததும் ஜானகி கிட்ட எப்படி இந்த உண்மையை மறைக்கிறது, ஜானகி பெரியமா உண்மையை சொல்லிடுவாங்களே, கதிர் மாட்டிக்க வேணேன்னு யோசிக்கிறாங்க. என்ன நடக்குன்னு நாளை பார்க்கலாம்.